Hi hello welcome to SIVA M∞N 143 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் evening snacks எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் ஈவினிங் ரெசிபி. நம்ம வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு வெஜிடபிள்ஸ் வச்சு சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கப் கடலை மாவு, பெருங்காயம், கொஞ்சமாக சீரகம், ஓமம், மஞ்சள் தூள், உப்பு, பாதி தக்காளி, 2 வெங்காயம், பாதி கேப்சிகம், பாதி கேரட், 3 பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு, ஓமம், சீரகம், பெருங்காயம், கேரட், கேப்சிகம், பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு பேன் கேக் மாதிரி ஊற்றி எடுக்க போகிறோம். தோசை மாதிரி தேய்க்காமல் அப்படியே ஊற்றி எடுக்க போகிறோம். பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த ரெசிபி. ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பெரியவங்களும் சாப்பிடலாம், வயிறு வலிக்காது. அதுக்காக தான் ஓமம், சீரகம், பெருங்காயெல்லாம் நம்ம போட்டு செஞ்சுருக்கோம். செய்யும் போதே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஸ்மெல் சூப்பராக இருக்குது.
பாருங்கள், ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.